கற்பனைக்கு மட்டும்தான் சுதந்திரம் இருக்குது, அதுக்கு வந்து இது எல்லையெல்லாம் கிடையாது. ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு கல்லூரி முடிச்சதுக்கு பிறகு நிறைய இப்போ வந்து போட்டி நிறைந்த உலகமாக வந்துருச்சு. நிறைய பேர் போட்டி போட்டுட்டு நீங்கள் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எய்ம் பண்ணீங்கன்னா லட்சம் பேர் அதே விஷயத்துக்கு எய்ம் பண்ணிட்டு இருப்பாங்க. டெக்னாலஜியோட பலம் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தையே மாத்துறதுல கிடையாது. செய்யவே முடியாத விஷயத்த செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதனுடைய அந்த ஸ்கில்லை வந்து மேம்படுத்துது பார்த்தீங்களா, அதுதான் டெக்னாலஜியோட பலமாக இருக்க வேண்டும் என்று வேண்டும். ஒரு டெக்னாலஜி நான் ஒவ்வொரு ஐடியாத்தாலையும் நான் சொல்றது ஒன்று தான், டெக்னாலஜி சார்ந்து நான் ஒன்று கண்டுபிடிப்பு பண்ண போறேன்னா அது கடைசி மனிதன் வரைக்கும் அது பயனுள்ளதாக இருக்கிறதா அப்படிங்கிறத நான் பார்க்கணும். ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னா கல்வியை மறந்துட வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்குமே அந்த கல்வி அப்படிங்கிறது எல்லா விதத்துலையும் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டராக நான் பொறுப்பேற்றுட்டேன் மே மாதம் அப்படின்னா, அதே ஆண்டு அக்டோபர் மாதம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் நான் பிஹெச்டி பண்ணணுங்கிறதுக்காக நான் பதிவு செஞ்சு கடந்த ஆண்டு பார்த்தீங்களா, அந்த கற்பனை பண்ணி பார்க்கக்கூட அள-, கூடிய அளவுக்கு கூட சில பேருக்கு அந்த திறன் இல்லாமலாம் இருக்கிறது உண்மைதான். அது ஒரு டெஃபிஷியன்சி இருக்குது. இந்த கற்பனை அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து, அஹ், அதுக்கு மட்டும்தான் அந்த சுதந்திரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கற்பனைக்கு மட்டும்தான் சுதந்திரம் இருக்குது, அதுக்கு வந்து இது எல்லையெல்லாம் கிடையாது. அந்த கற்பனை என்பது அறிவியல் கண்ணோட்டமாக மாறும் பொழுது அந்த கற்பனைக்கு முழு வடிவம் கொடுக்கிறதாக அமைவது தான் எல்லாருடைய ப்ராஜெக்ட்ஸும். ஸோ அறிவை காட்டிலும் கற்பனை மிக முக்கியமானது அப்படின்னு சொன்னதே பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் இதை சொல்லியிருக்காரு. ஸோ முதல்ல கற்பனை பண்ணுங்க, ட்ரீம் பண்ணுங்க. அப்துல் கலாம் சும்மாலாம் சொல்லிட்டு போகல, நீங்கள் ட்ரீம் பண்ணுங்க அப்படிங்கிறது வந்து தூக்கத்தில் வரக்கூடியதாக இருக்கக்கூடாது, உங்களை தூங்க விடாமல் செய்வதாக அந்த கனவு இருந்துவிட வேண்டும், ஏதோ ஒன்று சாதிக்க வேண்டும் என்பதற்காக தான் அவ்வளோ பெரிய வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஸோ வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ உதாரணத்திற்கு கற்பனை சார்ந்து நான் சொல்றதுக்கு காரணம், இன்னைக்கு இந்த லைப்ரரியில் நீங்கள் இருக்கிறீங்க, இது மட்டும் இல்லை, கன்னிமாரா லைப்ரரி, கலைஞர் நூற்றாண்டு, அடுத்தது தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜ் பேரில் கட்டிக்கிட்ட லைப்ரரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சில்ட்ரன்ஸ்க்குன்னு தனி ஒரு செக்ஷன் வைக்கிறது மட்டும் இல்லை, இப்போ சில்ட்ரன்ஸ்க்கான ஒரு சயின்ஸ் பார்க்கும் பார்த்தீங்கன்னா எல்லா தளத்துலையும் இன்றைக்கி அது இருக்குது. ஸோ நாம் படிக்கக்கூடிய தியரமாக இருந்தாலும் லா சம்பந்தமாக ஒரு தியரி அதை ஒரு சின்ன சின்ன செயல்பாட்டுகள் மூலமாக நாமளே தெரிஞ்சோம், ஓ இதுதான் நம்ம படிச்சிருக்கோமா, இதுதான் பக்கம் பக்கமாக நம்ம தியரியாக எழுதணுமா, இதுதான் அதை சொல்லுதா அப்படிங்கிறதுக்கான ஒரு சயின்ஸ் பார்க்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து வச்சுருக்கோம். நீங்கள் டைம் கிடைச்சா நீங்கள் அதை நீங்கள் வந்து, அஹ், பார்த்துட்டு போகலாம். கற்பனை சார்ந்து ஏன் நான் அவங்கள வந்து, ட்ரீம் பண்ணுங்க நிறையான்னு சொல்றதுக்கு காரணம், இப்போ நம்ம எல்லாத்துக்கும் இந்த நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் வந்து நம்ம வந்து, அஹ், மூணுக்கு வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் ஒரு டீமாக போனாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ பெருமையாக வந்து அப்போலோ லெவனில் அவங்க போனாங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த விண்கலத்துக்கு போகிறதுக்கு நைன்டீன் சிக்ஸ்டி நைனுக்கு முன்னாடி எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்லேயே பார்த்தீங்கன்னா ஜூல்ஸ் வேர்ன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் ஒரு கற்பனை கதையாக, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அறிவியல் சார்ந்து புனை கைதிகளை க-, கதைகளை செய்யக்கூடிய அதனுடைய தந்தையாக அவர் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அதற்கு காரணம் அந்த எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்லேயே from the earth to the moon அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவர் எழுதுறாரு. பல விஷயங்கள் கற்பனை சார்ந்து பல விஷயங்கள் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற, அதில் முக்கியமாக அது சொல்றது, இந்த மனிதர்கள்லாம் மூணுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு தங்களை எடையற்றவர்களாக உணர்வார்கள் அப்படின்னு எங்க எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒருத்தர் சொல்றாரு. இந்த நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல அப்போலோ லெவன் மேலே போகுது அப்படின்னா அந்த சயின்டிஸ்ட்னா மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு நாவலாக அது அமைந்தது. காரணம் அகைன் நான் சொல்கிறேன், உங்களுடைய கற்பனை வளம் தான். ஸோ அதனால தான் இன்றைக்கு அதில் மிகப்பெரிய ஆச்சரியம், இந்த மூணுக்கு போகிறதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் இப்படி மாதிரி சிந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிகழ்வாக அது அமைந்தது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஸோ இங்கே நீங்கள் வருகை தந்திருக்கிற நம்முடைய மாணவ செல்வங்கள், இன்னைக்கு நீங்கள் கண்டுபிடித்திருக்கின்ற இந்த கண்டுபிடிப்புகள், இந்த கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிறது அவ்வளோதான். இதை நீங்கள் இன்றைக்கி நான் வந்து காட்சியகப்படுத்தினேன், இன்றைக்கி எல்லாரும் பார்த்தாங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், அடுத்தது அவ்வளோதான், நான் மார்க் வாங்கணும், நான் பாஸ் பண்ணணும், நான் காலேஜ் சேரணும் அப்படின்னு போயிடுவீங்க. தப்பு கிடையாது. ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு கல்லூரி முடிச்சதுக்கு பிறகு நிறைய இப்போ வந்து போட்டி நிறைந்த உலகமாக வந்துருச்சு. நிறைய பேர் போட்டி போட்டுட்டு நீங்கள் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எய்ம் பண்ணீங்கன்னா லட்சம் பேர் அதே விஷயத்துக்கு எய்ம் பண்ணிட்டு இருப்பாங்க. டெக்னாலஜியோட பலம் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தையே மாத்துறதுல கிடையாது. செய்யவே முடியாத விஷயத்த செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதனுடைய அந்த ஸ்கில்லை வந்து மேம்படுத்துது பார்த்தீங்களா, அதுதான் டெக்னாலஜியோட பலமாக இருக்க வேண்டும். ஸோ அது சார்ந்து நம்ம போக போகிறோமா, இதுதான் இன்னைக்கு தான் ஒன்று ப்ரோட்டோடைப்பாக ஒன்று கண்டுபிடிச்சிட்டோமே, இதை பெரிய லெவலுக்கு நம்ம கொண்டு போகலாமே என்று அது சார்ந்து பயணிக்கலாமா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கி நம்மளுடைய ஸ்டார்ட் அப் சார்ந்து பல விஷயங்கள், விண்வெளி ஆராய்ச்சிகள் சார்ந்து பல விஷயங்கள் எப்படி நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க நம்முடைய ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர். அதற்கென்று கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஃபண்டு பண்ணலாம் அப்படிங்கிறது. கிளைமேட் சேஞ்ச் சார்ந்து பல விதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்காக ஸ்டார்ட் அப் என்று இப்போ அதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் உங்களுக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு அவேர்னஸ் தேவை. ஒரு கவர்மெண்ட் இருக்குது, கவர்மெண்ட்ல நாம கண்டுபிடிப்பதற்கு தகுந்தாப்ப ஏதாச்சும் நம்ம என்கரேஜ் பண்றாங்களா, நம்முடைய கண்டுபிடிப்புக்கு ஏதாச்சும் ஒரு விதத்துல சப்போர்ட் சிஸ்டம் ஏதாச்சும் உருவாக்கி இருக்கிறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியதும் நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸோடைய மிகப்பெரிய ஒரு கடமை. உங்களை தெரியப்படுத்த வேண்டிய அந்த மிகப்பெரிய பொறுப்பு எங்களுடைய டீச்சர்ஸ் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஸோ என்று ஜெனிஃபர் டவுட்னா என்று சொல்லக்கூடிய ஒரு நோபல் பரிசு பெற்றவர் இன்னைக்கு அதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜி எதுக்கெல்லாம் பயன்படுத்த வேண்டும். ஒரு டெக்னாலஜி நான் ஒவ்வொரு ஐடியாத்தாலையும் நான் சொல்றது ஒன்று தான், டெக்னாலஜி சார்ந்து நான் ஒன்று கண்டுபிடிப்பு பண்ண போறேன்னா அது கடைசி மனிதன் வரைக்கும் அது பயனுள்ளதாக இருக்கிறதா அப்படிங்கிறத நான் பார்க்கணும். நம்மளுடைய பொறுப்பு என்பது சொசைட்டியில் நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அதை மீண்டும் இந்த சொசைட்டிக்கு வழங்க வேண்டியது மிகப்பெரிய கடமையாக நாம் பார்க்க வேண்டும். அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் வெளியில் வந்து பிளாஸ்டிக் பயன்பாடு பற்றி சொன்னாங்க. பிளாஸ்டிக் பயன்பாடுங்கிறது இன்னைக்கு மக்காமல் போகும்பொழுது அதை நம்முடைய கால்நடைகள் சாப்பிடும்பொழுது அது எந்த அளவிற்கு அது வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணலாம், மக்குகின்றதாக அதை எப்படி நம்ம மாற்றலாம் வந்து இருக்கக்கூடிய அவைலபிள் நமக்கு நேச்சுரல் ரிசோர்ஸே அவ்வளோ இருக்குது, நம்ம கண்ணுக்கு நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் அதை நம்ம கடந்து போயிட்டே இருக்கணும். அதை பயன்படுத்தி நாம் எப்படி ஒரு பிளாஸ்டிக் நம்ம வந்து உருவாக்கலாம், அந்த பிளாஸ்டிக் வந்து மக்குகின்ற தன்மை உள்ளதாக அதை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்துக்கிட்டாங்க.
ஃப்ளை ஆஷ், இந்த பேப்பரையும் ஆஷையும் சேர்த்து பேப் ஆஷ் என்று சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் நான். அது சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் சார், நீங்கள் தயாரிக்க பிரிக்கை காட்டிலும் இந்த ஃப்ளை ஆஷ் பிரிக்ஸ்க்கான அந்த ஸ்ட்ரென்த் இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தைகள். ஸோ அங்கே திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வருகை தந்திருக்கின்ற அந்த குழந்தைங்க வந்து விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய, அதனால் பல விலங்குகளால் ஆபத்து ஏற்படும் பொழுது அந்த விலங்குகளை வந்து நம்ம எப்படி விரட்டி அடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கண்டுபிடிப்புகள். ஸோ இது நான் கண்கூடாக பார்த்தது. அதேமாதிரி இங்கே உட்காரும்போது ஆல்கே சார்ந்து நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப அழகாக அது நிறைய இது பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுடைய அறிவை நீங்கள் வந்து பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு பிளாட்ஃபார்மை நீங்களே இப்போ உருவாக்கிட்டீங்க. ஸோ அது சார்ந்து நாம் பயணிக்க போகிறோமா, இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சு ட்ரெண்டு மாறிடுச்சுன்னா இதை அப்படியே விட்டுட்டு வேறு எதுக்கு போகிற போகிறோமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய கற்பனை வளம்ங்கிறது ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன் அவ்வளோதான் இதை வச்சுட்டேன் அப்படின்னு இல்லாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு அடுத்தடுத்த ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல இதை நம்ம எப்படி நாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனையை நீங்கள் வந்து மனசில் நீங்கள் என்றைக்குமே வச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் நம்முடைய பிரதர் செல்வம் அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னா கல்வியை மறந்துட வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்குமே அந்த கல்வி அப்படிங்கிறது எல்லா விதத்துலையும் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டராக நான் பொறுப்பேற்றுட்டேன் மே மாதம் அப்படின்னா, அதே ஆண்டு அக்டோபர் மாதம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் நான் பிஹெச்டி பண்ணணுங்கிறதுக்காக நான் பதிவு செஞ்சு கடந்த ஆண்டு அதை நான் நிறைவு செய்திருக்கேன்னு சொல்லும்பொழுது, அதான் மினிஸ்டர் ஆகிட்டமே இனிமேட்டு எதுக்கு நம்ம படிக்க வேண்டுமா அப்படின்லாம் இல்லாமல். ஸோ அந்த நான் டாக்டரேட் நான் வாங்கும் பொழுதும் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சார்ந்து நான் வந்து அந்த டாக்டரேட் பட்டம் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சார்ந்து நான் டாக்டர் பட்டம் வாங்கினேன் அப்படின்னா சும்மா ஒரு மினிஸ்டர் தானேப்பா, அவர் எப்போ வேணா வரலாம் எப்போ வேணா போகலாம்ப்பா, அவங்க என்னப்பா அவங்க ஆளுங்கட்சிப்பா, அவங்க நம்ம வந்து ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்துட்டு போகலாம்ப்பா அப்படிங்கலாம் யாரும் இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எங்களுடைய என்னுடைய மென்டாராக இருக்கக்கூடியவர்கிட்ட நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், டெசிக்னேஷன்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது, நான் ஒரு ஸ்டூடெண்ட், உங்களுடைய ஸ்டூடெண்ட்டாக நான் பார்க்குறேன், நீங்களும் என்ன என்ன நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் நீங்கள் பார்க்கணும், நான் அவங்கள வந்து என்னோடய ப்ரொஃபஸராகத்தான் பார்க்குறேன். ஸோ அந்த நாலு வருஷம் ஏறத்தாழ அறுபது மாணவர்கள், இருபது ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் கவர்மெண்ட் ஸ்கூல், இருபது ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், இருபது ஸ்டூடெண்ட் ஃப்ரம் சிபிஎஸ்சி கான்வென்ட்லேருந்து. ஸோ இந்த அறுபது ஸ்டூடெண்ட்டையும் வச்சு தான் இந்த நாலு வருஷம் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் அவங்க கூட. ஸோ அவங்களுடைய சைக்காலஜிக்கல் பிஹேவியர் எப்படி இருக்குது, அவங்கள மிங்கிள் பண்ணும்போது என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷன் ஏற்படுகிறது, ஸோ இதெல்லாம் சார்ந்து ஜென்ரலாக ஒவ்வொரு லெவல் ஆஃப் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கும்பொழுது அவங்களுடைய பேக்ரவுண்ட்லேருந்து நாங்கள் அதை ஸ்டடி பண்ணி தான் அந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சோம். ஸோ அது எங்கே போய் ஏன் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நான் ஏன் எடுக்கிறேன்? So physical activity for the skill development among school childrens using machine learning technology அப்படிங்கிறதான ஒரு டைட்டிலை நாங்கள் கொண்டு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குழந்தைங்களை வந்து முதல்ல விளையாட விடணும். இங்கே நம்முடைய செல்வம் பிரதர் வந்து ரொம்ப அழகாக சொன்னாங்க பார்த்தீங்களா, செல்ஃபோன்லேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க, நீங்கள் ரொம்ப அழகான உலகம் இருக்கின்றது, வாசிப்பு பழக்கத்தை கொண்டு வாங்க. அதனால தான் சொல்கிறேன், புத்தகம் வாசிக்கலாம் வாங்கன்னு புத்தகம் சொல்லும், வாசிக்கலாம் அப்படின்னு செல்ஃபோன் சொல்லும், போய் சிக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். ஸோ நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க. டெக்னாலஜிக்கு சார்ந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பாருங்க. நீங்கள் ஏன் விளையாடணும், ஏன் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எடுக்கிறேன்? கிரவுண்டும் ஒரு விதமான வகுப்பறை தான். கிரவுண்டில் போய் நீங்கள் விளையாடும் பொழுது, நீங்கள் ஒரு டீமை லீட் பண்ணும்பொழுது உங்களை அறியாமல் உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி வரும். உங்களோட பியர் குரூப்பில் நீங்கள் பேசும்பொழுது உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நீங்கள் வளர்த்துக்க போகிறீங்க. கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட், அங்கே இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்துட போகிறது. ஸோ இதெல்லாம் சார்ந்து வரும்பொழுது உங்களை அறியாமல் ஃபைனலாக ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இது ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு நல்லா கான்ஃபிடென்ட் வரும். இன்னொன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சயின்ஸ் சார்ந்திருக்கக்கூடிய எக்ஸிபிட் பண்ணக்கூடிய குழந்தைங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட். அதனால தான் இவ்வளோ பெரிய மேடையில் இந்த குழந்தைங்க நின்று எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது நீங்கள் எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் சரி, அதெல்லாம் கடந்துட்டு நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண வரணும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நான் போவேன். அப்போ நம்ம ஜூரிஸ் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு அப்பப்போ போய் அதை அவங்கள போய் அந்த கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ணுறது. ஸோ இந்த விதமான ஒரு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மை தான் நம்முடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் நம்முடைய வேல்ஸ் அதன் எங்களுடைய இடிஐஏ டிஎனும் எல்லாம் சேர்ந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஸோ எங்களுடைய பார்வை உங்கள் மேலே இப்போ வந்துருச்சு. ஸோ உங்களை எப்படி நாங்கள்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்கிற விதத்தில் தான் இப்போ இடிஐஏ சார்ந்த ஜேடிஏ இன்றைக்கி வந்திருக்காரு. இதெல்லாம் நாங்கள் போய் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸோ இது ஒரு நிகழ்ச்சியாக வந்தோம், பேசணும், விளம்பரப்படுத்திக்கிட்டோம், அடுத்த கட்டத்துக்கு போகிறத காட்டணும். என்னப்பா மினிஸ்டரை கலந்துக்கிட்டாராம்ல, இடிஐடிஎன்லேருந்து வந்து ஜாயிண்ட் டைரக்டர் வந்து கலந்துக்கிட்டாங்கம்ல, இவ்வளோ பெரிய ஒரு பத்திரிகை Times of India and Vels எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் என்ன பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் இங்கே பேசக்கூடிய அந்த பொருள் இந்த மேடையோடு முடிந்து விடாது. இது அடுத்த கட்டமாக சிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் இடிஐனுடைய அங்கே இருக்கக்கூடிய அது சார்ந்திருக்கக்கூடிய மினிஸ்டர், அது சார்ந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இவ்வளோ பொட்டென்ஷியல் நம்முடைய நாட்டில் இருக்கும்போது ஏன் இதற்கு பயன்படுத்துறதுக்கு தகுந்தாற்போல் ஒரு பாலிசியை நம்ம உருவாக்கக்கூடாது? இது சார்ந்து ஏன் இன்னொரு புதுவிதமான ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வந்து ஸ்கீமை கொண்டு வந்து இந்த குழந்தைங்களுக்கான ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக நம்ம மாறக்கூடாது என்பது பேசுறது தான் அசம்பிளியில் வந்து அது ஒரு ப்ராஜெக்டாக ஒரு ஸ்கீமாக இன்றைக்கி உருவாக்கப்படுகிறது. ஸோ நீங்கள் வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் எங்களுக்கான ஸ்டேக் ஹோல்டர்ஸ். எங்களுடைய திங்கிங், எங்களுடைய பாலிசி மேக்கிங் அப்படிங்கும்போது ஒரு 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 மினிஸ்டர், ஒரு எம்எல்ஏங்கிறது வந்து it's not about the position வராங்க, நம்மளுக்கான சல்யூட் அடிக்கிறாங்க, நமக்கு ஒரு மரியாதை, அதெல்லாம் கிடையாது. நாங்கள் we are the policy makers. அசம்பிளியில் நாங்கள் உட்காந்து நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எதற்காக பேசப்படுகிறது என்று சொன்னால் நம்முடைய சிட்டிசனுக்காக பேசப்படுகிறது. அந்த சிட்டிசன் நீங்கள் எங்களுக்கு இன்புட் கொடுத்தாதான் அது சார்ந்து எங்களால் பேச. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இன்புட்டை இந்த நாலு வருஷம் நான் பெற்றிருக்கேன். அது ஒரு உத்வேகத்தை தருகின்ற அளவுக்கு தான் நான் என்னோட பிஹெச்டியை நான் முடிச்சிருக்கேன் என்று தான் அதை நான் சொல்வேன். நான் ஸோ வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள், நீங்கள் பேஷனேட்டாக பண்ணுங்க. நீங்கள் நீங்கள் பண்ண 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 உங்களுக்கான சப்போர்ட் சிஸ்டமாக நம்முடைய கவர்மெண்ட் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கான சப்போர்ட் சிஸ்டம் நாங்கள் இருந்து கொண்டே இருப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து உங்கள் அனைவருக்குமே, வெற்றி பெற்றவர்கள், கலந்து கொண்டவர்கள், உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறேன். நன்றி.